Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். மறுபடியுமாக கர்த்தருடைய பரிசுத்தம் உள்ள சன்னிதானத்திலிருந்து கர்த்தருடைய பரிசுத்தமான வார்த்தைகள் மூலமாய் உங்களை சந்திப்பது மிகுந்த மகிழ்ச்சி. ஆண்டவருடைய கிருபையினால ஆண்டவருடைய சமூகத்தில் ஆண்டவரே நீர் எங்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீர் என்று சொல்லி அதிகாலையில் ஜெபித்த பொழுது தேவனுடைய பரிசுத்த ஆவியானவர் என்னோடு இடைப்பட்ட ஒரு காரியத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இந்த வாரம் முழுவதும் நாம் தொடர்ந்து தியானிக்க போகிற செய்திக்கு தலைப்பு இனி, அதாவது இனி சம்பவிக்க போகிறவைகள் என்ன, இனி நாம் எப்படி வாழ வேண்டும், இனி கர்த்தர் நமக்கு என்ன செய்வார். இந்த மூன்று கோணத்திலும் பார்க்க போகிறோம். இனி சம்பவிக்க போகிறது என்ன, இனி நாம் எப்படி வாழ வேண்டும், இனி கர்த்தர் நமக்கு என்ன செய்வார். இதை தொடர்ச்சியாக நம்ம தியானிக்க போகிறோம். தொடர்ந்து தியானிப்போம். கர்த்தர் நமக்கு உதவி செய்வார். இன்றைக்கு ஒரு வேத வசனத்தை நான் வாசிக்கிறேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மாம்சத்தில் இந்த பூமியில் நம்மை போல் மனிதனாய் வாழ்ந்த பொழுது அவருடைய சீஷர்கள் கேட்கிறார்கள், அதாவது உலகத்தின் முடிவுக்கும் உம்முடைய வருகைக்கும் அடையாளம் என்ன என்று கேட்கும்போது இயேசு அநேக காரியங்களை சொல்லுவார். நாம் அதை வேதாகமத்தில் வாசிக்கலாம். குறிப்பாக மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான் இவைகளிலெல்லாம் இயேசு கிறிஸ்துனுடைய வருகையை குறித்தும் அப்பொழுது நடக்கிற காரியங்களை குறித்தும் அதிகமாய் சொல்லப்பட்டிருப்பதை நாம் பார்க்கலாம். நான் குறிப்பாக ஒரு வார்த்தையை சொல்லுகிறேன். இயேசு சொன்ன ஒரு வார்த்தையை சொல்லுகிறேன். இயேசு கிறிஸ்து சொல்லும் பொழுது லூக்கா 21வது அதிகாரத்தில் 36ஆம் வசனத்தில் இப்படி சொல்கிறார். லூக்கா 21:36 ஆகையால் இனி சம்பவிக்க போகிற இவைகளுக்கெல்லாம் நீங்கள் தப்பி. எப்படி? இனி சம்பவிக்க போகிற இவைகளுக்கெல்லாம் நீங்கள் தப்பி அப்படின்னா அதுக்கு முன்னால இந்த உலகத்தில் இனி என்ன நடக்கும் என்பதை குறித்து ஆண்டவர் தெள்ள தெளிவாக சொல்லிக்கொண்டே வருவார். அப்படி சொல்லிக்கொண்டே வரும்போது இனி சம்பவிக்க போகிற இவைகளுக்கெல்லாம் நீங்கள் தப்பி மனுஷகுமாரனுக்கு முன்பாக நிற்க பாத்திரவான்களாக எண்ணப்படுவதற்கு எப்பொழுதும் ஜெபம் பண்ணி விழித்திருங்கள் என்றார் அப்படின்னு போட்டிருக்கோம். சரிங்களா? அப்ப இயேசு கிறிஸ்து சொல்றாரு, இனி சம்பவிக்க போகிற இவைகளுக்கெல்லாம் நீங்க தப்பணும் அப்படின்னா நீங்க ஜெபம் பண்ணுங்க, ஜெபம் பண்ணி விழித்திருங்க. மனுஷகுமாரனுக்கு முன்பாக நிற்பதற்கு நீங்க பாத்திரவான்களாக இருக்கணும்னா நீங்கள் ஜெபம் பண்ணி விழித்திருங்கள், விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள் என்று நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவருடைய சீஷர்களுக்கு சொன்னார். அப்ப அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, இனி இந்த உலகத்தில் நிறைய காரியங்கள் சம்பவிக்க போகிறது. நன்றாய் கவனியுங்கள். நான் இன்னொரு சம்பவத்தை சொல்றேன். நீங்க பார்த்தீங்கன்னா அப்போஸ்தலனாகிய யோவானுக்கு கர்த்தர் வெளிப்படுத்துவார். அந்த வெளிப்படுத்தின புஸ்தகத்தில் என்ன தெரியுமா சொல்லப்பட்டிருக்கும்? வெளிப்படுத்தல் 1வது அதிகாரம் 1ஆம் வசனம் இப்படி சொல்லும். எப்படி? சீக்கிரத்தில் சம்பவிக்க போகிறவைகளை கர்த்தர் தம்முடைய ஊழியக்காரனுக்கு காண்பிக்கும் பொருட்டு அப்படி சொல்லிட்டு தேவன் இயேசு கிறிஸ்துவுக்கும் இயேசு கிறிஸ்து தம்முடைய தூதனை அனுப்பி அந்த தூதன் மூலமாக தம்முடைய ஊழியக்காரனுக்கு வெளிப்படுத்தினதுமான அப்படின்னு எழுதப்பட்டிருக்கும். அப்போ தேவன் கிறிஸ்துவுக்கு வெளிப்படுத்தி கிறிஸ்து தம்முடைய தூதனை அனுப்பி தம்முடைய ஊழியக்காரனுக்கு வெளிப்படுத்தினார். எதை வெளிப்படுத்தினார்? இந்த உலகத்தில் இனி சம்பவிக்க வேண்டியவைகளை வெளிப்படுத்தினார். இனி சம்பவிக்க போகிறவைகளை வெளிப்படுத்தினார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, வெளிப்படுத்தின விசேஷத்தில் சொல்லப்பட்டவைகள் சில காரியங்கள் நடந்து கொண்டிருக்கிறது, சில காரியங்கள் இனிமேல் தான் நடக்கும். அதனால தான் இனி. அப்ப இனி என்ன நடக்கும், இனி நாம் என்ன செய்யணும், இனி கர்த்தர் நமக்கு என்ன செய்ய போறாரு, இதைத்தான் நம்ம வேத வசனத்தின் அடிப்படையில் தியானிக்க போறோம். இதே வெளிப்படுத்தல நீங்க வாசிங்கன்னா, தொடர்ந்து படிச்சீங்கன்னா அதில் போட்டிருக்கோம், இனி காலம் செல்லாது. இனி என்னதுங்க? இனி காலம் செல்லாது என்று எழுதப்பட்டிருக்கும். ஐயா, இனி காலம் செல்லாது, இனி காலம் செல்லாது. ஏன்னா இனி வரப்போற நாட்கள் ரொம்ப கொடுமையானவைகள் என்று எழுதப்பட்டிருக்கிறது வேத வசனத்தின் அடிப்படையில். மறுபடியும் சொல்கிறேன், இனி சம்பவிப்பது என்ன, இனி நாம் செய்ய வேண்டியது என்ன, இனி கர்த்தர் நமக்கு என்ன செய்வார் என்பதை வேத வசனத்தின் அடிப்படையில் தியானிக்க போகிறோம். ஏன்னா இனி என்ன நடக்கும், இல்லை எனக்கு என்ன நடக்கும், இல்லை நான் இனிமே என்ன செய்யணும்னு சொல்லி நீங்கள் யோசிப்பீங்க பார்த்தீங்களா? கர்த்தருடைய ஆவியானவர் உங்களோடும் என்னோடும் பேசுகிறார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இனி இந்த உலகத்தில் வரப்போகிற அழிவுக்கு நீங்கள் தப்ப வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். அதனால தான் அந்த வசனம் சொல்லுது, ஆகையால் இனி சம்பவிக்க போகிற இவைகளுக்கெல்லாம் நீங்கள் தப்பி மனுஷகுமாரனுக்கு முன்பாக நிற்பதற்கு பாத்திரவான்களாக எண்ணப்படுவதற்கு விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள் என்று கர்த்தர் சொல்றாரு. நாம் விழித்திருக்காத பட்சத்தில் இனி சம்பவிக்க போகிற அழிவுகளுக்கு, இனி வரப்போகிற ஆபத்துகளுக்கு, இனி வரப்போகிற வாதைகளுக்கு, இனி நடக்க போகிற பேரழிவுகளுக்கு நாம் தப்பித்து கொள்ள முடியாது.
அப்போ இனி சம்பவிக்க போகிறவைகளுக்கு நாம் தப்பித்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் நம்ம எப்பொழுதுமே விழித்திருந்து ஜெபிக்கிறவங்களாக இருக்கணும். அதாவது அதை இன்னும் ஒரு புரிகிற பாஷையில் சொல்லணும் அப்படின்னா, தேவனோடு இணைந்திருக்க வேண்டும். எப்பொழுதும் தேவனோடு சஞ்சரிக்கிறவர்களாக நம்முடைய சிந்தை எப்பொழுதும் சிந்தை தேவ சிந்தை நிறைந்ததாக, அதாவது ஆவியின் சிந்தையோடு நம்முடைய சிந்தையில் தேவனோடு இணைந்து, ஏன்னா ஒரு வசனம் இருக்கு, கர்த்தரோடு இசைந்திருக்கிறவன் ஒரே ஆவியாயிருக்கிறான். உலக பிரகாரமான சிந்தையோடு வாழ்வதை விட உலக பிரகாரமான சிந்தையில் நிறைந்திருக்காமல் கிறிஸ்துவின் சிந்தை உடையவர்களாக கிறிஸ்துவோடு இணைந்து வாழணும். ஏன்னா ஜெபிக்கிறவன் அவரோடு இருக்கிறான். ஏன்னா பைபிளில் போட்டிருக்கு இல்லையா, நீங்கள் கர்த்தரோடு இருந்தால் அவர் உங்களோடு இருப்பார். இது பழைய ஏற்பாடு வார்த்தை தான். ஆனால் ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், புதிய ஏற்பாட்டில் நமக்குள்ள கிறிஸ்து ஆவியானவராக இருக்கிறார். ஆனால் அதே நேரத்தில் ஜெபிக்கும் போது நாம் அவரோடு கூட இருக்கிறோம். அப்போ நீங்க மனுஷகுமாரனுக்கு முன்பாக நிற்பதற்கு பாத்திரவான்களாக எண்ணப்பட வேண்டும் என்றாலும், இனி சம்பவிக்க போகிற எல்லாவற்றுக்கும் தப்ப வேண்டும் என்றாலும் விழித்திருந்து ஜெபிக்கிறவங்களாக இருக்கணும். நம்முடைய ஜெப வாழ்க்கை சீராக இருக்கணும், சரியாக இருக்கணும். இன்னைக்கு நிறைய பேருக்கு ஜெப வாழ்க்கையே கிடையாது, ஜெப நேரங்களே கிடையாது. சில பேர்கிட்ட கேட்டால் சொல்லுவாங்க, ஜெபிப்பதற்கு நேரமே கிடையாது. ஐயா, ஜெபிப்பதற்கு நம்ம தான் நேரம் ஒதுக்கணும். ஏன்னா இனி சம்பவிக்க போகிறவைகளுக்கு நான் தப்ப வேண்டும் என்று சொன்னால், தப்பி மனுஷகுமாரனுக்கு முன்பாக நிற்க வேண்டும் என்று சொன்னால், ஜெபிக்கிறவர்களாக, அவரோடு உறவாடுகிறவர்களாக, ஆண்டவரோடு சஞ்சரிக்கிறவர்களாக நாம் காணப்பட வேண்டியது மிக மிக அவசியம். நோவா இனி சம்பவிக்க போகிறவைகளுக்கு தப்பினார். சரியா? நோவா அழிவுக்கு தப்பினார் தேவனோடு சஞ்சரிச்சதுனால. நீங்க தேவனோடு சஞ்சரிக்கிறவங்களா மாறணும். தொடர்ந்து தியானிப்போம். இனி நடக்க போகிறது என்ன என்பதை வேத வசனத்தின் அடிப்படையில் பார்ப்போம். இனி நாம் எப்படி இருக்கணுங்கிறதையும் வேத வசனத்தின் அடிப்படையில் பார்ப்போம். இனி தேவன் நமக்கு என்ன செய்வார் என்பதையும் வேத வசனத்தின் அடிப்படையில் பார்ப்போம். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை நம்மில் என்றும் உள்ளது. God bless you.